மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் லக்ஷனா சரத்குமார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
tamilar தாயகத்தின் வரலாற்றை தென்னிலங்கை சிதைப்பதாக செல்வம் குற்றச்சாட்டு. கருப்பு ஜூலை நினைவேந்தலில் தமிழர்களின் ஒற்றுமைக்கான அழைப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை நாளை வெளியிடும் மஹிந்த. பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையினர் ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானம். சிங்களவர்களால் மாத்திரம் தெரிவாகும் அரசாங்கத்தை விரும்பவில்லை என்கிறார் அனுர. அனைத்து மக்களினதும் நம்பிக்கையை பெற வேண்டும் எனவும் கருத்து. தொல்லியல் துறை பணிக்கான சமஸ்கிருத நிபந்தனை குறித்து சீமான் கண்டனம். திராவிட மாதிரி ஆட்சி குறித்தும் சீற்றம். லெபனானில் ஹிஸ்புல்லா நிலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல். அமெரிக்க பயணத்தை இடை நடுவில் முடித்து நாடு திரும்பும் நெட்டன்யாகு.
இனி விரிவான செய்திகள் தொடர்கின்றன. வடக்கு கிழக்கில் தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்தார்கள் என்கின்ற வரலாற்றை சிதைக்கும் வகையில் இன்று தென்னிலங்கை திட்டமிட்டு பல விடயங்களை அரங்கேற்றி வருவதாக டெலோவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். tamil மக்களின் ஒற்றுமையின்மை காரணமாக மக்களையும் மண்ணையும் இழந்துவிடக்கூடாது எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட டெலோ கட்சியின் தலைவர் தங்கத்துரை தளபதி குட்டிமணி, முன்னாள் போராளி ஜெகன் உட்பட 53 tamil அரசியல் கைதிகளின் 41வது நினைவேந்தல் நிகழ்வு நேற்று மாலை 6 மணியளவில் மன்னாரில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்கத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் உரையாற்றிய செல்வம் அடைக்கலநாதன், ஓர் இன அழிப்பின் ஆரம்ப இடம் வெலிக்கடை சிறைச்சாலை சம்பவம் என கூறியுள்ளார். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு மீண்டும் அகிம்சை ரீதியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு தமிழினத்தின் பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வரும் காலகட்டத்தில் அனைவரும் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். tamil மக்களின் நிலங்கள், கடல் வளம், மண் அபகரிக்கப்படுவதாக குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் tamil தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறியுள்ள போதிலும் ஏனைய 5 கட்சிகளுடன் போராட்ட கட்சியான ஜனநாயக போராளிகள் கட்சியினையும் இணைத்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ஒற்றுமையாக இல்லை என்றால் tamil மக்களை காப்பாற்ற முடியாது என கூறியுள்ள அவர், வடக்கு கிழக்கில் ஆட்சி நடத்தக்கூடிய அல்லது அவர்களின் செயல்பாட்டை திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்பை ஒன்று இன்மையால் தென்னிலங்கையில் உள்ளவர்களிடம் காவு கொடுக்கும் நிலைமை ஏற்படும் எனவும் எச்சரித்துள்ளார்.
எங்களுடைய கடல் வளம் அழிக்கப்படுகிறது, எங்களுடைய மண் அழிக்கப்படுகிறது. நாங்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழர்கள் பூர்வீகமாக வடக்கு கிழக்கிலே வாழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே இன்றைக்கு தென்னிலங்கை திட்டமிட்டு பல விஷயங்களை செய்து வருகிறது. தமிழீழ விடுதலை இயக்கம் போராளிகளையும் தலைவர்களையும் இழந்த இயக்கமாக தொடர்ச்சியாக வந்தாலும் கூட எங்களுடைய தலைவர்களுடைய சிந்தனையின் அடிப்படையிலே எல்லா போராளிகளையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த 5 கட்சிகள் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறின பின் 5 கட்சிகளாக எங்களுடைய போராட்ட இயக்கத்தையும் இணைக்கின்ற நாங்கள் இருந்தோம். அந்த வகையிலே ஜனநாயக போராளிகள் அமைப்பும் இணைந்து வந்திருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய தலைவர்கள் சிறிசபா விட்டு சென்ற ஒற்றுமையான செயல்பாடு நாங்கள் தொடர்ந்து செய்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்வோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்று சொன்னால் எங்களுடைய மக்களை காப்பாற்ற முடியாது. இலங்கையிலே இருப்பவர்கள் இங்கே ஆட்சி நடத்தக்கூடிய அது அவர்களுடைய செயல்பாட்டை திறமையாக செய்யக்கூடிய வாய்ப்பை ஒற்றுமை இன்மையால் நாங்கள் காவு கொடுக்கின்ற ஒரு செயல்பாட்டிலே நாங்கள் இருந்து விடுவோம்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரிக்கும் வேட்பாளர் நாளை அறிவிக்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கட்சியின் அரசியல் குழு கூடி இந்த முடிவை எடுக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். கட்சி உறுப்பினர்களுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே முன்னாள் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க கட்சி தீர்மானித்தால் மேலிடத்தில் உள்ளவர்களும் அதற்கு ஆதரவு வழங்குவார்கள் என மஹிந்த ராஜபக்ச கூறியுள்ளார். வேறு வேட்பாளரை நியமிக்க கட்சி முடிவு செய்தால் அதற்கும் கட்சி மேலிடம் ஆதரவு அளிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது தனிப்பட்ட கருத்தின் அடிப்படையில் வேட்பாளர்களுக்கு ஆதரவளிக்க முடிவு செய்துள்ளதாகவும் அந்த குழுவிற்கு தேவையான சுதந்திரம் வழங்கப்பட்ட பின்னர் பிரச்சினை இருக்காது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது ஸ்ரீலங்கா அரசாங்க தரப்பில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 102 உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இந்த தரப்பினர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி தலைமையிலான பொதுக்கூட்டங்களில் நேரடியாக பிரசன்னமாகியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உத்தியோகபூர்வ தீர்மானத்தின் அடிப்படையில் தமது தனிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க அவர்கள் தயாராக உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனி வேட்பாளரை நிறுத்தினால் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏறக்குறைய 120 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 20க்கும் குறைவான உறுப்பினர்களே கட்சியின் கருத்திற்கு உடன்படுவதாக உறுதியளித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினர் இருதரப்பாக பிளவுபட்டுள்ள நிலையில் இன்னும் 3 நாட்களில் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரவளிக்கும் வேட்பாளரை அறிவிக்கப் போவதாக சந்திரிகா ஆதரவு அணி தெரிவித்துள்ளது. ஏற்கனவே விஜயதாச ராஜபக்சவை வேட்பாளராக அறிவித்துள்ள மைத்ரிபால சிறிசேன தரப்பு தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் பல உட்பிரச்சினைகள் எழுந்துள்ளதுடன் இந்த பிரச்சினைகள் நீதிமன்ற நடவடிக்கைகள் வரை சென்றுள்ளன. இதனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரிலோ சின்னத்திலோ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகுதி எந்த கட்சிக்கும் இல்லை என்ற பின்னணியில் நெருக்கடி நிலை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான புதிய கூட்டணி எதிர்வரும் 31ஆம் திகதி ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை அறிவிக்கும் என சந்திரிகா ஆதரவு அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மூத்த உப தலைவருமான மஹிந்த அமரவீர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிளவுபடவில்லை எனவும் தற்போது ஒரே ஒரு சட்டப்பூர்வமான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தனது கையில் இருப்பதாக சிலர் கூறுகின்ற கருத்துக்கள் செல்லுபடியற்றவை எனவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர மைத்ரிபால சிறிசேன தரப்பை மறைமுகமாக சாடியுள்ளார். இதனிடையே விஜயதாச ராஜபக்சவை தமது தரப்பு வேட்பாளராக மைத்திரி தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தரப்பு அறிவித்துள்ள நிலையில் விஜயதாச ராஜபக்சவின் நியமனத்தை மைத்ரிபால சிறிசேன நியாயப்படுத்தியுள்ளார். சட்ட ரீதியான நிறைவேற்று சபையினூடாகவே விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார் என அவர் கூறியுள்ளார். நிறைவேற்ற சபையின் அங்கீகாரத்துடனேயே அவர் ஜனாதிபதி வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டார் எனவும் அதற்கு எவரும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தவில்லை எனவும் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தயாஸ்ரீ ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைந்து கொள்ளவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி தயாஸ்ரீ ஜெயசேகர யார் என்பதை அறிந்து கொள்ளலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது தொடர்பில் எவ்வித பேச்சுக்களும் இடம்பெறவில்லை என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தாம் உள்ளிட்ட குழு ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைய தயார் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருப்பது அடிப்படை ஆதாரமற்றது என தயாஸ்ரீ ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்ரிபால சிறிசேன ஆதரவு தரப்பு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கட்சி அமைப்பாளர்களுக்கு விழிப்புணர்வூட்டும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த வேலை திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் நுவரெலியா மாவட்ட கட்சி அமைப்பாளர்களுக்கு இன்று அறிவிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அத்துருகிரிய பிரதேசத்தில் தனது ஜனாதிபதி தேர்தலுக்கான நடவடிக்கை அலுவலகத்தை ஆரம்பித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெறுவதற்கு சிங்கள மக்களின் வாக்குகள் மாத்திரம் போதுமானதாக இருந்தாலும் அவ்வாறு வெற்றியீட்டுவதில் அர்த்தமில்லை என அந்த கட்சியின் தலைவர் அனுர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஒன்றுபட்ட அரசாங்கத்தை நிறுவுவதற்கு தம்முடன் கைகோர்க்குமாறு முஸ்லிம் சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
சிங்கள மக்களின் வாக்குகளால் வெற்றி பெற்றால் மாத்திரம் போதுமானது அல்லவென கூறியுள்ள அனுரகுமார திசாநாயக்க பெரும்பான்மையான tamil முஸ்லிம் சிங்கள மக்களின் நம்பிக்கையினை பெற்ற ஆட்சி ஒன்றை நிறுவவே தமது கட்சி விரும்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தாம் கட்சி அரசியல் செய்வது தேர்தலுக்காக அல்ல எனவும் நாட்டை கட்டியெழுப்பவே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான அரசாங்கத்தை அமைப்பதற்கே தாம் விரும்புவதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றி பெறுவதில் மாத்திரம் தமது கட்சி கவனம் செலுத்தவில்லை என கூறியுள்ள அவர் உண்மையான நலன் கருதி அரசியல் செய்வதாகவும் கூறியுள்ளார். எந்தவொரு சமூகமும் பாகுபாட்டை எதிர்கொண்ட போதெல்லாம் அத்தகைய பாகுபாடுகளுக்கு எதிராக தமது இயக்கம் அவர்களுடன் துணை நின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக ரணில் விக்ரமசிங்க நடந்து கொள்வதாக தெரிவித்துள்ள அனுரகுமார திசாநாயக்க அவர் தற்போது ஆட்சியில் இருப்பது உண்மையென்றாலும் எதிர்காலத்தில் அவரும் ஆட்சியை இழக்கப் போகிறார் எனவும் கூறியுள்ளார்.
தேர்தல்கள் தொடர்பான கடமைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்ட பின்னர் தேர்தல் வன்முறை கண்காணிப்பு நிலையமும் செயற்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
தேர்தல் அலுவலக அதிகாரிகள் மற்றும் உரிய அதிகாரிகளுடன் நேற்று கலந்துரையாடியதாக ஸ்ரீலங்காவின் காவல்துறை தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்கால பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் கடமைகளை மேற்பார்வையிடுவதற்கு மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர், பிரதி காவல்துறை மா அதிபர் மற்றும் மூத்த காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஜனாதிபதிகளின் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக அதிகாரி ஒருவரின் மேற்பார்வையை ஒருங்கிணைக்கும் வகையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பிரதி காவல்துறை மா அதிபர் ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவிட்ட, பிரதி காவல்துறை மா அதிபர் பி லியனகே மற்றும் மூத்த காவல்துறை அத்தியட்சகர் KDG LA Dharmasena ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலை மேற்பார்வையிடுவதற்கென நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக பிரதி காவல்துறை மா அதிபர் SMY Seneviratne நியமிக்கப்பட்டுள்ளார்.
உலக tamilar பூப்பந்தாட்ட சங்கத்தின் ஏற்பாட்டில் உலகளாவிய பூப்பந்தாட்ட வீரர்கள் பங்கேற்றும் பூப்பந்தாட்ட சுற்றுப்போட்டி இந்த ஆண்டு இலங்கையில் நடத்தப்படவுள்ளதாக சங்கத்தின் ஸ்தாபகரான கந்தையா சிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக பூப்பந்தாட்ட திடலில் எதிர்வரும் 31ஆம் தேதி ஆரம்பித்து தொடர்ந்து 5 நாட்கள் பூப்பந்தாட்ட சுற்றுப் போட்டிகள் இடம்பெறவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் போட்டிகளுக்கான அனுமதி இலவசமாக காணப்படுவதாக வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உலக tamilar பூப்பந்தாட்ட சங்கத்தின் ஸ்தாபகர் கந்தையா சிங்கம் தெரிவித்துள்ளார்.
2013ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நாட்டிலே உலகத் tamilar பூப்பந்தாட்ட பேரவை வேர்ல்ட் tamil பேட்மிண்டன் ஃபெடரேஷன் என்ற அந்த பெயரிலே தனியாகவே ஆரம்பித்து இன்று 10 வருடங்களுக்கு மேலாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாட்டிலே அந்த போட்டியை நடத்தி வருகின்றோம். இந்த தற்போது இந்த மத்திய குழுவிலே உலக நாடுகளிலே பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த மத்திய குழுவிலே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாட்டிலுமே. ஆனாலும் இலங்கையிலே அதை நடத்த வேண்டும் என்றது வந்து எங்களுடைய நீண்ட கால கனவு, எங்களுடைய தாய்மண்ணிலே அதை செய்ய வேண்டும் என்று. ஆனாலும் அதுக்கான அரசியல் சூழல்கள் காரணமாக எங்களுக்கு அது நடத்த முடியாமல் போனாலும் இந்த வருடம் வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் நாங்கள் அதை சுகமாக எங்களுக்கு இருக்கவில்லை. இருந்தாலும் கூட இலங்கையின் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி எங்களுக்கு அனுமதி தந்திருக்கு. அதை தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலே 31ஆம் தேதி ஜூலை மாதம் இருந்து 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரை, அதாவது 5 நாட்கள் யூனிவர்சிட்டி உள்ளரங்க மைதானத்திலே நடைபெறதுக்கான முழு ஆயத்த வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த போட்டியிலே இந்த நாட்டிலே இந்த இலங்கையிலே உள்ள கண்டி, கொழும்பு, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு என்று சொல்லி எல்லா இடங்களிலிருந்தும் தரமான போட்டியாளர்கள் பங்கு பெற்றார்கள். அதை தொடர்ந்து 12 வெளிநாடுகளில் இருந்து கனடா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா என்று சொல்லி 12-13 நாடுகள் வீரர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். தமிழர் பிரதான போட்டி முதலாவது சுவிட்சர்லாந்திலையும், அதை தொடர்ந்து பிரான்ஸ் மண்ணிலையும், அதை தொடர்ந்து யூகே அதாவது லண்டன்லையும், ஜெர்மனி, கனடா, டென்மார்க், நோர்வே, திரும்பவும் வந்து சென்ற வருடம் வந்து சுவிட்சர்லாந்திலே நடைபெற்றது. இந்த வருடம் இலங்கையிலே நடைபெற இருக்கிறது.
மேல் மாகாணம் பேருவழியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் இலங்கையின் கரையோர வீதிகளூடாக சுமார் 1500 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து சாதனை செய்தற்காக முயற்சியினை மேற்கொண்டுள்ளார்.
பேருவளையைச் சேர்ந்த சஹ்மி சஹீத் எனும் இளைஞர் ஒருவர் இலங்கையின் கரையோர வீதிகள் ஊடாக சுமார் 1500 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து சாதனை செய்ததற்கான முயற்சியினை எடுத்துள்ளார். இவர் பேருவளையிலிருந்து ஆரம்பித்து தொடர்ந்து 15 நாட்கள் நடந்து பயணித்துக் கொண்டுள்ளார். நேற்றைய தினம் காலை நிந்தவூரில் இருந்து மட்டக்களப்பு குருக்கள் மடம் வரை தனது பயணத்தை நிறைவு செய்திருந்தார். இந்த நிலையில் 50 நாட்கள் கொண்ட தனது பயணத்தில் இன்று காலை குருக்கள் மடம் கிராமத்திலிருந்து தனது பயணத்தை மட்டக்களப்பை நோக்கி ஆரம்பித்துள்ளார். நடைப்பயணம் மேற்கொண்டுள்ள இளைஞனுக்கு கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் வரவேற்று அவருடன் புகைப்படங்களை எடுத்துக் கொள்வதை அவதானிக்க முடிகின்றது. தனது நடைப்பயணம் தொடர்பில் அவர் கூறுகையில், சுதந்திரமான இலங்கையின் அழகான கரையோரத்தை காலால் நடந்து ரசிப்போம் எனும் துணைப்பொருளில் தான் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
tamilar தாயகத்தின் வரலாற்றை தென்னிலங்கை சிதைப்பதாக செல்வம் குற்றச்சாட்டு. கருப்பு ஜூலை நினைவேந்தலில் தமிழர்களின் ஒற்றுமைக்கான அழைப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை நாளை வெளியிடும் மஹிந்த. பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையினர் ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானம். சிங்களவர்களால் மாத்திரம் தெரிவாகும் அரசாங்கத்தை விரும்பவில்லை என்கிறார் அனுர. அனைத்து மக்களினதும் நம்பிக்கையை பெற வேண்டும் எனவும் கருத்து. தொல்லியல் துறை பணிக்கான சமஸ்கிருத நிபந்தனை குறித்து சீமான் கண்டனம். திராவிட மாதிரி ஆட்சி குறித்தும் சீற்றம். லெபனானில் ஹிஸ்புல்லா நிலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல். அமெரிக்க பயணத்தை இடை நடுவில் முடித்து நாடு திரும்பும் நெட்டன்யாகு.
இத்துடன் இன்றைய மதிய நேர செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.